வணக்கம் மக்களே, இங்க பாருங்க, காலையில் கேசவர்த்தினி வீட்டு முன்ன நிற்க பூவு. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, இன்னும் நிறைய மொட்டுக்கள் நிற்கி. செடி எப்படி படர்ந்து வளர்ந்து நிற்கி பற்றியலா? ஒரு குட்டியோண்டு தை கொண்டு வச்சது, அதிலேருந்து பூக்கள் வந்து விதைகள் விழுந்து எவ்வளோ இடத்துல குருத்துருக்கு பற்றியலா? கேசவர்த்தினி. இங்கே பட்டர் கப்பு பாருங்க, பட்டர் கப்பு, வாடாமல்லி. பாருங்க, பட்டர் கப்பு, அந்தி மந்தாரம். இதெல்லாம் இப்போ மழை தூத்தல் தீர்ந்து பனி பாருங்க. இந்த செடிகளில் இருக்கிறதெல்லாம் மழை தூத்தலாக பனியான்னு தெரியலை, பனி தண்ணியான்னு தெரியலை. இதெல்லாம் அந்தி மந்தாரம் என்ன அழகாக பூத்து நிற்கி பற்றியலா? சில சமயத்தில் காலையில் பார்க்கும்போது சுருங்கிரும். ஆனால் இன்னைக்கு வந்து அழகாக நிற்கி. இங்கே வந்து சைனீஸ் வெல்வெட்டு பூத்து நின்னது கீழே விழுந்துரு, ஒரு பூ தான் நிற்கி பார்த்துருங்க. இந்த பூக்களாட்டு வீட்டு முன்ன நிற்கிற பூ பட்டர் கப்பு, வாடாமல்லி, அந்தி மாலை பொழுதில் பூக்கக்கூடிய அந்தி மந்தாரம், கேசவர்த்தினி. அப்படி அஞ்சு கலர் பூ சைனீஸ் வெல்வெட்டு, இது மட்டும் அஞ்சு கலர் பூ. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.